10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதம் இம்முறை 91.55%. இது தொடர்பாக செய்தியாளர் ரேவதியிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு அறிந்து கொள்வோம். ரேவதி, வணக்கம். சொல்லுங்க, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. எந்த மாவட்டத்தில் அதிகப்படியான தேர்ச்சி விகிதம் இருக்கிறது? கூடுதல் தகவல் என்ன?
அதாவது 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவு தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த முறை தேர்ச்சி பெற்றவர்களோட சதவிகிதம் வந்து பார்த்தோம் போனா 91.55% பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு வந்து 91.39% பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அது வந்து கடந்த ஆண்டை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா 0.16% வந்து அதிகரித்திருக்கிறது இந்த தேர்ச்சியானது. இதே போன்று மாணவியர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றவர்களோட விவரம் வந்து 4,22,591, அதாவது 94.53% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. மாணவர்களை விட மாணவியர்கள் வந்து 5.95% வந்து அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா மற்ற அரசு பள்ளிகளை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா 87.90% வந்து தேர்ச்சி விகிதம் பெற்றிருக்கிறாங்க. பள்ளி 1.77% வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. தனியார் சுயநிதி பள்ளிகள்ல வந்து 97.43% அளவுல வந்து தேர்ச்சி விகிதம் இருக்கிறது. அதே போன்று இரு அதாவது வந்து 91.93%மும், பெண்கள் பள்ளிகள்ல 93.80%மாகவும், ஆண்கள் பள்ளியில வந்து 83.17%மாகவும் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அதே போன்று வந்து 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளோட எண்ணிக்கையை பார்த்தோமானால் 4105 பள்ளிகள் வந்து 100% தேர்ச்சி வந்து வழங்கியிருக்கிறது. அதே போன்று அரசு பள்ளிகள் இதுல வந்து 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளோட எண்ணிக்கை வந்து 1364 பள்ளிகள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேலும் வந்து பாட வாரியாக தேர்ச்சி விகிதம் தமிழ் மற்றும் இதங்கள்ல வந்து 96.35% பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. ஆங்கிலத்துல வந்து 99.15% பேரும், கணிதத்தில் 96.78% பேரும் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அறிவியலை பொறுத்தவரை வந்து 96.72%மும், சமூக அறிவியல்ல வந்து 95.74% தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே போன்று பாட பிரிவுகள்ல 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களோட எண்ணிக்கையும் வந்து தற்போது வெளியாகி இருக்கிறது. இதுல வந்து தமிழ் 8 மாணவர்கள் வந்து முழு மதிப்பெண் 100 பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா கணிதத்துல அதிக அளவில் மாணவர்கள் வந்து 100 பெற்றிருக்காங்க. அது வந்து 291 பேர் வந்து கணிதத்துல அதிக மதிப்பெண், அதாவது முழு மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறாங்க. ஆங்கிலத்துல 415 மாணவர்களும், அறிவியலை பொறுத்தவரை 5104 மாணவர்களும், சமூக அறிவியல்ல வந்து 4428 மாணவர்களும் வந்து 100%.
தகவல்களுக்கு நன்றி ரேவதி.